உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் பிரதமர் தேவகவுடாவினுடைய மூத்த மகன் hd revanna அவருடைய ஃபேமிலியில இருக்கக்கூடிய 4 பேர்ல 3 பேர் மேல ஏற்கனவே பாலியல் வழக்குகள்லாம் இருக்கு. suraj revanna மேல மட்டும்தான் இது வரைக்கும் வந்து பாலியல் வழக்குகள் இல்லாம இருந்தது. இப்போ அவர் மேலையும் வந்து பாலியல் வழக்கு வந்திருக்கு. அது சம்பந்தமா தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். hd revanna, Bhavani Revanna இந்த தம்பதிகளுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. மூத்தவர் வந்து suraj revanna, இரண்டாவது நபர் வந்து prajwal revanna. Prajwal revanna வழக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட 3 வழக்குகள் வந்து பாலியல் வழக்குகளாக அவர் மேல பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம hd revanna, Bhavani Revanna இவங்க 2 பேர், தாய் தந்தையான இவங்க 2 பேரும் வந்து prajwal revanna அவங்க வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு நபருக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணை வந்து இவங்க 2 பேரும், அதாவது hd ரேவண்ணாவும் பவானி ரேவண்ணாவும் வந்து கடத்த முயற்சி செஞ்சாங்க அப்படிங்கிற குற்றத்துக்காக இவங்க 2 பேரையும் கைது செஞ்சாங்க. அதுக்கப்புறமாக இப்போ அந்த கேஸ்ல இவங்க 2 பேரும் ஜாமீன்ல இருக்காங்க. ஆக மொத்தம் ஒட்டுமொத்தத்துல ஒரு ஃபேமிலியில 4 பேர்ல கிட்டத்தட்ட 3 பேர் மேல பாலியல் வழக்குகள் இருந்தது. இப்போ இந்த ஃபேமிலியில இருக்கக்கூடிய மூத்த நபரான, அதாவது hd ரேவண்ணாவுடைய மூத்த மகனான suraj revanna, 36 வயசு இருக்கக்கூடிய suraj revanna, இவர் மேல வந்து பாலியல் வழக்கு வந்து இப்போ போடப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி prajwal revanna மேல பாலியல் வன்கொடுமைக்காக 3 பிரிவு கீழே வந்து கேஸ் போடப்பட்டது. அவர் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை செய்யறதுக்கான விஷயங்கள் எல்லாம் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக கேஸ் வந்து அவர் மேல போட்டாங்க. ஆனா அவருடைய அண்ணன் suraj revanna மேல போட்டிருக்க கேஸ் வந்து ஒரு ஆணுக்கு இவர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான கேஸ்க்காக தான் வந்து இவருக்கு வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில எல்லாம் வச்சிருக்காங்க. இவருக்கு வயசு 36. இவரு கிட்டத்தட்ட ஒரு 27 வயது நிரம்பிய ஒரு நபர்கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கு. ஜூன் 16ஆம் தேதி அந்த குறிப்பிட்ட நபரை வந்து இவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிருக்காரு. ஏன்னா அந்த நபர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இப்போ நடந்த லோக்சபா எலெக்ஷன்லையும் வந்து நிறைய வேலைகள் இவங்க மதசார்பற்ற ஜனதா தளமுக்காக கட்சிக்காக பிரச்சாரம்லாம் நடத்தியிருக்காரு. ஸோ அதை பாராட்டி சூரஜ் ரேவண்ணாவும் அவர்கிட்ட நிறைய பேசியிருக்காரு. தன்னுடைய ஃபோன் நம்பரையும் கொடுத்துருக்காரு. ஜூன் 16ஆம் தேதி அவருக்கு வந்து ஃபோனில் கால் பண்ணி பேசி அவருடைய பண்ணை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. அங்கே அந்த நபர்கிட்ட suraj revanna வந்து தவறாக நடக்க முயற்சி பண்ணாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த நபர் இருக்கார் இல்லையா, யார் வந்து அந்த விஷயத்துக்கு ஆட்பட்டாரோ, அதாவது அந்த விக்டிம் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து சூரஜ் ரேவண்ணாவோட ஃப்ரெண்டு கிட்ட இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நடந்தது எனக்கு அப்படின்னு போய் சொல்லியிருக்காரு. ஆனா அவருடைய ஃப்ரெண்டு, அதாவது சூரஜ் ரேவண்ணாவோட ஃப்ரெண்டு, இந்த மாதிரியான விஷயத்த நீ வந்து வெளியில போய் சொல்லாத, உனக்கு வந்து 1 கோடி ரூபாய் பணமும் வேலையும் வந்து நான் வாங்கி தரேன், இதையும் மீறி வந்து இந்த விஷயத்த நீ போய் வெளியில சொன்னா இதனுடைய விளைவுகள் உனக்கு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டலும் விடுத்திருக்காங்க. இதுக்கு அப்புறமாகத்தான் அந்த நபர் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இது தொடர்பாக ஜூன் 22ஆம் தேதி போலீஸ் வந்து suraj revanna கிட்ட விசாரிக்கிறாங்க. இதுக்கப்புறமாக தொடர்ந்து இவர் வந்து கைது செய்யப்படுறாரு. ஜூன் 16ஆம் தேதி சூரஜ் வந்து அந்த நபருக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. கால் பண்ணி பேசினது மட்டும் இல்லாம தன்னுடைய பண்ணை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. அங்க போனப்போ அந்த வீட்டுல சூரஜை தவிர அந்த இடத்துல வேற யாருமே இல்லை. நான் அங்க போனதுக்கு அப்புறமா என்கிட்ட அவர் தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு சொல்லி அந்த நபர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து இது மாதிரி சூரஜ் வந்து என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சூரஜனுடைய ஃப்ரெண்டு கிட்ட அவர் போய் சொல்லியிருக்காரு. ஆனா அவர் வந்து இதை வந்து நீ வெளியில சொல்லக்கூடாது, சொல்லாம இருந்த அப்படின்னா நான் வந்து உனக்கு 1 கோடி ரூபாய் பணமும் உனக்கான வேலை வாய்ப்பையும் நான் ஏற்படுத்தி தரேன், உனக்கு ஜாப் கேரண்டி நான் கொடுக்குறேன், அதையும் மீறி இந்த விஷயத்த நீ வந்து வெளியில சொன்னனா உனக்கான பின்விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சூரஜ் ரேவண்ணாவுடைய ஆதரவாளரான சிவகுமார் ஜூன் 21ஆம் தேதி அந்த விக்டிம் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, சூரஜ் ரேவண்ணா கிட்ட வந்து 5 கோடி ரூபாய் கேட்டு மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட்டை அவர் கொடுத்திருக்காரு. இது தெரிஞ்ச அந்த நபர் வந்து அவருக்கு விசாரணைக்காக அவர் அழைக்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி எல்லாம் இல்லை, இது மாதிரியான பாலியல் விஷயங்களை வந்து அப்பதான் வந்து அவர் வந்து கம்ப்ளைண்டா கொடுக்குறாரு. 22ஆம் தேதி போலீஸ் வந்து அவர்கிட்ட விசாரணை பண்றாங்க. 23ஆம் தேதி அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்படுது. கர்நாடகால இவருக்கு மெடிக்கல் செக்அப்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாக இவரை வந்து பெங்களூர் கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் சிறப்பு நீதிமன்றத்துல வந்து இவரை வந்து ஆஜர்படுத்துறாங்க. அங்க இவருக்கு வந்து 14 நாட்கள் வந்து ஜுடிஷியல் கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவல்ல வைக்க சொல்லி உத்தரவிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ரேவண்ணா குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்ற 3 நபர்கள் மேலையும் பாலியல் வழக்குகள் இருக்கக்கூடிய அதே நேரத்துல இப்போ சூரஜ் ரேவண்ணா மேலையும் இது மாதிரியான பாலியல் வழக்கு வருது அப்படிங்கிறப்போ முன்னாள் பிரதமர் அவருடைய வாரிசுகள் குடும்பத்துல இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறப்போ இது வந்து கர்நாடகத்துல ஒரு மிகப்பெரிய பேசுபொருளா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்ல மட்டும் இல்லாம இது வந்து அரசியல் வட்டாரங்கள்ல இது மாநிலங்கள் கடந்து தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்கள் பேசப்படுது. இதுல வந்து இன்னொரு விஷயமும் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு ஆணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து ஈஸியாக கடந்து போக முடியாது. இதை வந்து இன்னொரு விஷயத்தோடயும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இங்க நிச்சயமாக ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, 3 குற்றவியல் திருத்த மசோதாக்களை பாஜக அரசு வந்து இப்போ கொண்டு வரப்போகுது. அது ஜூலை 1ஆம் தேதியில இருந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த 3 திருத்த சட்டங்கள்ல இப்போ வந்து புதிதாக சேர்க்கப்பட்ட ஒரு விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னா, இதுவரைக்கும் இப்போ பேசணும் இல்லையா, இந்த விஷயங்கள் இது மாதிரி இருக்கக்கூடிய ஆண் நபருக்கு ஒருத்தருக்கு வந்து பாலியல் தொல்லை யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா அது சட்டப்படி குற்றமாக ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தையும் அதோட சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறதும் இதுல வந்து நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் பாலியல் வன்கொடுமை பண்ணா அது வந்து தண்டனைக்குரிய விஷயமாக இனிமேல் வந்து பார்க்கப்படும். ஒரு ஆணுக்கோ ஒரு சிறுவருக்கோ இது மாதிரியான விஷயங்கள் இதுக்கு மேல நடந்தா அது வந்து தண்டனைக்குரிய விஷயம் இல்லை அப்படிங்கறத தான் இந்த சட்டத்தின் மூலமாக அவங்க வந்து கொண்டு வர நினைக்கிறாங்க. ஒருவேளை அது இந்த ஜூலை 1ஆம் தேதி அமலுக்கு வரக்கூடிய பட்சத்துல Suraj Revanna செஞ்சது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக வரும். இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்கு நடந்தாலும் கூட தப்பு தப்பு தான். அவங்களையும் வந்து செக்ஷுவலாக வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுங்கிறது நிச்சயமாக தவறு தான். ஆனால் வந்து இந்த அரசு அதை வந்து மாற்ற நினைக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரியான விஷயங்கள் இதுக்கு மேலேயாவது வந்து மாற்றப்படுமா? 1ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வரக்கூடிய இந்த விஷயத்துல வேற ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்து இதுக்கு எதிர்ப்பு வருதா? சூரஜ் ரேவண்ணாவுக்கு இந்த சட்டத்தின் மூலமாக இவருக்கு வந்து விடுதலை கிடைக்குமா இல்லை தண்டனை கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.